ஆத்ம வணக்கம். நம்மளுடைய சித்தர்கள் ஆகட்டும், மகான்கள் ஆகட்டும், ரிஷிகள் ஆகட்டும் சொன்ன ஒரு மாபெரும் ரகசியத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி என்ன ரகசியம் அப்படின்னு கேக்குறீங்களா? சிம்பிளான விஷயம் தாங்க, ரொம்ப சின்ன விஷயம் மாதிரி தான் தெரியும். ஆனா இதை நீங்க டீப்பா கவனிக்கும் போதுதான் பல உண்மைகள் உங்களுக்கு புரிய வரும். ஒண்ணும் இல்ல, மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்றை பத்தி தான் நம்மளுடைய சித்தர்கள் காலங்காலமா யுகம் யுகமா எத்தனையோ விதமான பயிற்சி முறைகள், இந்த pranayama பயிற்சி முறைகள், தியான முறைகள் அனைத்தும் வச்சு இந்த மூச்சு காற்று தான் ஒரு மூலாதாரமா இருக்கு. ஸோ இந்த மூச்சு காற்றை நம்ம எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம், என்ன மாதிரி தியானம் பண்ணலாம், அப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்க்க போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. மூச்சு காற்றுன்னு சொல்லிட்டேன். இந்த மூச்சு காற்றுல அப்படி என்ன இருக்குன்னா, இந்த மூச்சுலதான் எல்லா ரகசியமும் ஒளிந்திருக்கு. வெளிமுகமா போகக்கூடிய மூச்சை உள்முகமா திருப்பிட்டேன்னா நமக்கு எல்லா ரகசியமும் தெரிய வருங்க. பரம ரகசியம், பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சரு, முக்காலத்தை உணரக்கூடிய தன்மை வரும். அது எப்படி வரும்? உடனே வந்துடுமா? வராது. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. இந்த மூச்சு தான், மூச்சை தான் உள்ளக்குள்ள திருப்ப சொல்றாங்க. உடனே திரும்பிடுமானா கிடையாது. இப்போ நார்மலா மனிதனுக்கு பதினெட்டுல இருந்து இருபது முறை மூச்சு காற்று வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. இது நிமிஷத்துக்கு இந்த மூச்சு காற்று வெறும் ஏழுல இருந்து எட்டு முறை போயிட்டு வந்ததுன்னா அவங்க ஒரு மகான் ஸ்தானத்துல, அதாவது ஒரு குரு ஸ்தானத்துல ஒரு ஞானம் அடைஞ்ச நிலையில இருப்பாங்க. அப்ப மிச்ச மூச்சு காற்று எங்க போயிட்டு வரும்னா நம்மளுடைய சுழுமுனை நாடியில உள்முகமா திரு திரும்பிடும். அந்த உள்முகமா திருப்புறதுக்கு தான் ஒரு சில பயிற்சிகள் நம்ம பண்ணணும். சோ அந்த ஒரு சில பயிற்சிகளையும் நான் சொல்லிடுறேன். நம்ம மூச்சு காற்று எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளுக்குள்ள தக்க வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த மனமானது ஒடுங்கும், அடங்கும். இப்போ மனதை அடக்கலாம் பல பேரு கஷ்டப்படுவீங்க. எனக்கு மனம் வந்து அங்க ஓடுது, இங்க அலைப்பாயுது, நான் எவ்வளவோ ட்ரை பண்றேங்க, மனம் வந்து நிக்கவே மாட்டேருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா மூச்சு காற்றை கவனிங்க. சிம்பிளான விஷயம், உங்களுடைய மூச்சை கவனிச்சாலே உங்களுடைய மனமானது அங்கங்க அலைப்பாயாது. நீங்க ஒட்டுமொத்த கவனத்தை மூச்சுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. சோ அப்போ உங்களுடைய மனமானது மூச்சு உள்ள போறது வெளியே வர்றது இப்படி கவனிச்சீங்கனாலே போதுங்க. நீங்க மிகப்பெரிய பயிற்சி பண்றதை விட மூச்சை கவனிச்சுட்டு இருங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் மூச்சை கவனிங்க. ஏன்னா நீங்க மூச்சை கவனிக்க கவனிக்க உங்களுடைய மனமும் உங்களுடைய ஆற்றலும் உங்களுக்குள்ளே த தக்க வைக்கிறீங்க. உங்களுடைய ஆற்றலை, அதாவது நம்மளுடைய பிராண சக்தியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணல. எல்லா ரகசியமும் நமக்குள்ளதான் ஒளிந்திருக்கு. இந்த மாதிரி மூச்சு கவனிச்சுட்டே இருக்கிறதால உங்களுடைய ஆயுட்காலமானது நீண்டுகிட்டே வரும். சோ இந்த மூச்சை எப்படி உள்முகமா திருப்புறது, அதுக்குதாங்க ஒரு சில pranayama பயிற்சி இருக்கு, ஆல்ரெடி என்னுடைய வீடியோல பிளேலிஸ்ட்ல போங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா pranayama பிராக்டிஸ்னு சொல்லிட்டு தனியா ஒரு பிளேலிஸ்ட் வரும். அதுல எல்லாமே pranayama பத்தி வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்க அதுல எந்த ஒரு விதமான pranayama டெக்னிக்கும் பயன்படுத்தலாம். ஸோ பல விதமான ஒரு ஆறு ஏழு pranayama வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நீங்க பார்த்து எந்த பிரணா நாடி சுத்தியா இருக்கலாம், இல்ல பிரம்மரி இருக்கலாம், எது வேணாலும் கும்பகமா இருக்கலாம், இந்த மாதிரி பல pranayama டெக்னிக்ஸ் இருக்கு. ஸோ இதை நீங்க பயிற்சி பண்ணாலே போதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரிசல்ட் வந்து உடனே எதிர்பார்க்க கூடாது. நான் இன்னைக்கு பயிற்சி பண்ணிட்டேன், ஒரு வாரத்துல எனக்கு மாற்றம் கிடைச்சிடுமா, ஒரு வாரத்துல என்னால ஒரு சில விஷயங்கள் உணர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கவே நடக்காது. மினிமம் ஒரு ஆறு மாத காலமாவது தேவைப்படும். அப்பதான் நீங்க அதை பயிற்சி பண்ணாதான் அதுல உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகும். ஓகே, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குது, இதெல்லாம் பண்ணலாம் போல, அப்ப இதெல்லாம் உண்மையா இருக்கா, பல ரகசியம் தெரியுது, அப்ப இதெல்லாம் உண்மையா அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க, இந்த மாதிரி ஞானத்தை போதிப்பீங்க. சோ உங்களுடைய மூச்சை உங்களுடைய மூச்சை கவனிங்க. முடிஞ்ச அளவுக்கு மூச்சை கவனித்திருங்க. pranayama பண்ணுங்க. pranayama பண்ண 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 உங்களுடைய ஆறான்றது அபரிவிதமா வரும். நோயின்றது ஒரு சின்ன நோய் கூட உங்க கிட்ட நெருங்காது. பல மக்களுக்கு வேல்யூ புரியலைங்க. இந்த சும்மா அது இப்ப நான் வந்து வெட்டியா பேசிட்டு இருக்கேன், இதெல்லாம் நான் சொல்லணும்னு ஒரு அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் சொல்றாங்க. சோ எல்லாம் யாருக்காக? நமக்காக தான். நம்மளுடைய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க சொன்னதை வச்சு புத்தகம் வச்சுக்கிட்டு படிக்க முடியாது யாராலையும், அது கஷ்டம். அப்படி இருக்கும் போது ஒரு நல்ல நல்ல ஆத்மாக்கள் இருக்கிறதாலதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் ஆகட்டும், என்ன மாதிரி பல பேர் யூடியூப்ல இந்த மாதிரி விஷயத்த நல்ல நல்ல விஷயத்த ஷேர் பண்றோம். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டாதான் இந்த பிறப்பு எடுத்தோம் பாத்தீங்களா, இந்த பிறப்புக்கான ஒரு அதாவது ஒரு முக்தி நிலை ஆகட்டும், கடவுள்னா யாருன்னு அறியக்கூடிய தன்மை ஆகட்டும், அனைத்து உயிரினிடமும் அன்பாகட்டும், எல்லாம் நமக்கு புரியுங்க. பிறந்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் பண்ணோம், வேலைக்கு போயிட்டு பணத்து பின்னாடியே தேடி தேடி ஓடணும், செத்து போயிட்டோம். இது ஒரு வாழ்க்கையா? மனிதனா பிறந்து இதுக்கா மனிதனா பிறந்தோம் அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் உங்களுக்குள்ளவே கேள்வி கேட்டுக்கோங்க. இப்ப பிறந்துட்டோம், பிறந்து ஸ்கூல் படிக்கிறோம், ஸ்கூல் படிச்சு ஸ்கூல்ல இருந்து வெளியே வரோம், காலேஜ் போறோம், காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வேலை தேடுறோம், வேலையில போய் கொஞ்சம் சம்பாதிச்சோன்னே ஒரு கல்யாணம் பண்றோம், கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிறோம், குழந்தை பெத்துட்டு அதை வந்து மறுபடியும் அதுக்கு வந்து செலவு பண்றோம், அதை படிக்க வைக்கிறோம், கல்யாணம் பண்றோம், வயசாகுது, செத்து போயிடுறோம். இது வாழ்க்கையா?
இதுதான் வாழ்க்கை. எதுக்குதான் நம்ம எங்க மனிதனா பிறந்திருக்கோமா? உண்மையான ஆனந்தத்தை தேடிதான் பல பேர் அலையிறோம். சோ அந்த உண்மையான ஆனந்தம் நமக்குள்ளவே தான் இருக்கு. நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம தான் எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்ற மனநிலை யாருக்கும் வர மாட்டேருக்கு. இது ஏன்னு எனக்கு தெரியலங்க. நம்ம வெளியவே தேடி தேடி ஓடுறோம், இங்க சந்தோஷம் கிடைக்குமா, இங்க மன நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு. ஆனா எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். எதுவும் இங்க காரணம் இல்லாம நடக்கலங்க. எல்லாத்துக்கும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு காரணமா இருப்போம். இந்த ஜென்மத்துல பண்ண தவறா இருக்கலாம், இல்ல எத்தனை எத்தனையோ எண்பத்தி நாலு லட்சம் பிறவி கடந்துதான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த எண்பத்தி நாலு லட்சம் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இந்த மாதிரி எந்த பிறவினாலும் நம்ம பிறந்து அறிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள் எத்தனை எத்தனையோ. சோ இந்த மாதிரி தவறுக்கு நம்ம அனுபவிச்சாகணுங்க. இந்த மாதிரி நம்ம கடவுளை வணங்கும் போது, நம்ம இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணும்போது, இறை நாட்டத்துல இருக்கும் போது நம்ம அந்த கர்ம வினையின் தாக்குதல் என்றது அதிபயங்கரமா இல்லைனாலும் சின்னதா தாக்கம் கடைஞ்சு போயிடும். நம்ம தாங்க கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். இப்போ சின்னதா எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்துடுது. அந்த கஷ்டத்தை நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருப்போம். யோசிச்சு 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 நம்ம அது டிப்ரெஷன்ல கொண்டு போய் தள்ளிடும். சோ இது யாரு காரணம்? இப்போ இந்த மாதிரி நமக்கு கஷ்டம் வரும் பொழுது இது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடந்திருக்கு. இப்போ எனக்கு கஷ்டம் வரும்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்களுடைய மைண்ட் கிட்ட சொல்லி பாருங்க, ஈஸியா முடிஞ்சிருங்க. இப்போ நாலு விஷயம் இருக்குங்க: சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியைனா கோவில்கள் இருக்கு, யாராவது கோவில் கூப்பிடுவாங்க, கோவில்னு ஒண்ணு இருக்கு, சும்மா போவோம் வருவோம், கோவிலுக்கு போனா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு எப்பவாவது கோவிலுக்கு போயிட்டு வரவங்க, அதாவது சும்மா ஆன்மீகத்தை தேடி வரவங்க, இது சரியை. கிரியைனா எப்பொழுதும் இறை சிந்தனையில இருக்கக்கூடியவங்க, எப்பொழுதும் கோவில்ல போயிட்டு வணங்கக்கூடியவங்க, கோவிலுக்கு மட்டும்தான் போவாங்க, எப்பொழுதும் இறை மந்திரத்தையும் இறை சிந்தனையில இருக்கிறவங்க கிரியை. யோகம் இது எல்லாம் இவ்வளவு நாள் நம்ம வெளியே தேடிட்டு இருந்தோம், நமக்குள்ள தேடணும்னு வரவங்க பேரு யோகம். அதாவது தியான முறைகள், யோக முறைகள் இதெல்லாம் பின்பற்றக்கூடியவங்க. அதாவது ஒரு குரு, ஒரு நல்ல குரு கிடைச்சி மனப்பக்குவமான பிறகு ஒரு நல்ல குரு கிடைச்சி போவாங்க. சோ அந்த யோகம் தியானம் பண்ண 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 மனமானது அதிபயங்கரமா அதாவது ஒடுங்கி ஒரு நல்ல நிலையில வந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதாவது யோகத்தை இடைவிடாம கடைபிடிச்சு யோகம், ஞானம், சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதாவது கடவுள்னா யாரு, நான் யாரு, தன்னை உணர்தல், தம் நம்மள உணர், அதாவது முழுமையா நான் எதுக்கு வந்தேன், என்னுடைய நோக்கம் என்ன, முழுமையா உணர்ந்தக்கூடிய சமாதி நிலைய அதாவது எய்துறவங்க பேரு ஞானம் அடைதல். அதாவது ஆத்மாவும் மனதும் ஒன்று கூடினா நம்ம சமாதி நிலை அடையலாம். சோ ஞானமானது அவ்வளவு சீக்கிரம் வாய்க்காது. அதுக்கு இறை அருளும் குரு அருளும் இடைவிடாம அந்த நம்பிக்கையோடு பயணித்தோம்னா நம்ம எல்லாரும் அந்த ஞான நிலையை அடைஞ்சிடலாம். பல பேர் சரியையில இருப்பீங்க, பல பேர், ஆனா மோஸ்ட்லி முக்காவாசி பீப்புள் நான் சொன்ன இப்போ எல்லாரும் கிரியையிலையும் இந்த யோகத்திலையும் இருப்பீங்க. இப்போ என்னோட சேனல் பாக்குறவங்க எல்லாரும் கிரியை யோகத்துல இருப்பீங்க, அதாவது இறை வழிபாட்டுலயும் இருப்பீங்க. தியானம் பல பேரால பண்ண முடியினாலும் ஏதோ அப்பப்ப பண்ணுவீங்க. இன்னும் நம்ம டீப்பா போனோம்னா கண்டிப்பா அந்த இறைவன்னா யாருன்னு நமக்குள்ள உணரலாங்க. சிம்பிளான விஷயங்க. சோ இத புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த மூச்சு காற்றின் ரகசியம், அந்த மூச்சு காற்றை நீங்க மிகப்பெரிய pranayama பிராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப முடியாதவங்க மூச்சை மட்டும் கவனிச்சிருங்க. நீங்க மூச்சை கவனிக்க கவனிக்க மூச்சானது கம்மியாகும். மூச்சு ஓட்டம், அதாவது மூச்சு கம்மி ஆகுதுன்னா இப்ப நிமிஷத்துக்கு இருபது முறை வரைச்சு அது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்க ரெகுலரா கவனிக்க கவனிக்க உங்களுடைய ஆற்றலும் வீணாகாது. எப்பயுமே ஒரு எனர்ஜியா இருப்பீங்க. சோம்பேறித்தனம் இந்த மாதிரி எதுவுமே வராது. உங்ககிட்ட ஏதாவது ஒரு நிறைய பேர் இப்போ டயபிட்டிஸ் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நோய்வாய்ப்பட்டு இருப்பீங்க, டேப்லெட் எல்லாம் சாப்பிடுவீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் மாறிங்க. இதை மாதிரி பண்ணி பாருங்க. உங்களுடைய நாள் வந்து இப்போ முன்னாடி இருந்ததை விட நீங்க மூச்சை மட்டும் கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய அந்த மனநிலையும் சரியாகும், எல்லாம் சரியாகும். ஸோ இந்த வீடியோல பல விஷயங்கள் கத்துட்டு இருப்பீங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.